வணக்கம். மண்டை குழம்பி போய் ஒரு மெண்டலான ஒருத்தனால தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடியும். பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை சீமான் நடத்திருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் தந்தை பெரியார் வந்து பெரியார் கிடையாது, மற்றவர்கள் தான் பெரியார் அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய படங்களை வந்து பின்னாடியே வச்சிருக்கிறாரு. அந்த பின்னாடி வச்சிருக்கிறவர்களுடைய புகைப்படங்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஜாதிய பாகுபாடுகளை எதிர்த்த பரமக்குடியில் வந்து படுகொலை செய்யப்பட்ட இமானுவேல் சேகரன் அவர்களும் அந்த பெரியாராக நாங்கள் போற்றுறோம் அப்படின்னு வச்சிருக்கிறார். இவரும் பெரியார் அப்படின்னு. அந்த படுகொலைக்கு காரணமாக இருந்து கைது செய்யப்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் நாங்கள் பெரியாராக போற்றுறோம் அப்படின்னு சொல்கிறார். இது எப்படி வேடிக்கையாக இருக்குது? படுகொலைக்கு ஆளானவரும் பெரியாராம், படுகொலை செஞ்சவர் அப்படின்னு சொல்லி கைது செய்யப்பட்டு பின்னாடி விடுதலையான பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் பெரியாராம். இது எப்படி இருக்குது? முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இல்லை. இதை தான் சீமான் வந்து அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில வந்து நடத்திருக்கிறாரு. தமிழ் தான் வழிபாட்டு மொழி அப்படின்னு சொல்ல பெருஞ்சித்தனார் அவரும் பெரியாராம். சமஸ்கிருதத்துல தான் மந்திரங்கள் இருக்கணும்னு சொன்ன பார்ப்பன அடிவருடி மாப்போசியும் பெரியாராம். இவர் தான் விடுதலை புலிகளுக்கு வந்து இந்திய அமைதிப்படை இராணுவத்தை அங்கே அனுப்பிய போது அதை ஆதரித்தவர் வந்து மபொசி. இவரை வந்து பெரியாருன்னு போட்டுறாரு சீமான். இது எவ்வளோ பெரிய கேவலமாக இருக்குது, வேடிக்கையாக இருக்குது. அதே போல் ஆரிய நாடு என்று பாடிய பாரதியாரும் பெரியாராம். ஆரியத்தை கவிபாடி உடைத்த திராவிட பாவேந்தர் பாரதிதாசனும் பெரியாராம். அதே போல் நாடக காதல் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள்லாம் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு வந்து நாடக காதல் பண்ணுறாங்க அப்படின்னு தலித் குடிசைகளை பெரும்பாலான இடங்களில் வந்து கொளுத்திய ராமதாஸ் அவர்களும் பெரியார் அப்படின்னு போட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் ஆணவ கொலைகளை எதிர்க்கிற திருமாவளவன் அவர்களும் எங்களுக்கு பெரியார் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டு பேருமே எதிர் எதிர் துருவங்களாக இருக்கிறவர்களை சேர்த்து இவர்கள் தான் பெரியார் அப்படின்னு சொல்கிறாரு. தலித் மக்களுக்கு எதிராக தலித் இல்லாதோர் கூட்டமைப்பின் உருவாக்குனவர் யாரு? ராமதாஸ் ஐயா. அவரை வந்து பெரியாராக நாங்கள் போட்டுருவோம் அப்படின்னாரு. இதெல்லாம் இப்பொழுது செஞ்சது. சமீபத்தில் அது ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு பெரிய முன்னெடுப்பை வந்து நடத்தினார். இவரை வந்து நான் பெரியார் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம சீமான். இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, சைடுக்கு சந்தில் சிந்து பாடுறதுங்கிற மாதிரி அதில் வந்து சீமானுடைய மாமனார் காளிமுத்துவையும் பெரியாராக நாங்கள் போட்டுருவோம்னு போட்டோ வச்சிருக்கிறாரு. இல்லாட்டி வீட்டில் சாப்பாடு கிடைக்காதா என்னவோ தெரியல, அதனால தான் வச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இவரை வந்து மேதகுவை தூக்கிலிட வேண்டும் அப்படின்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியவர் காளிமுத்து. அவர் சபாநாயகராக இருந்த பொழுது தான் இதை நிறைவேற்றினார். அவரை வந்து பெரியாராக போட்டுருவோங்கிறாரு. ஆனால் ஈழத்தமிழர்கள் தலையில நல்லா மிளகா அரைச்சிருக்கிறான் சீமான். அவர்கள்ட்டேருந்து வாங்கி தின்னுட்டு அவரை தூக்கிலிட போட சொன்னவருடைய மகளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவரே நாங்கள் பெரியாராக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு சீமான். வீட்டில் சாப்பாடு கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக சேர்த்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சீமானே சோத்துக்கு செத்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பாடுனா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சாப்பாடு தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவர் சீமான். அதனால தான் காளிமுத்தையும் சேர்த்துருக்கிறாரு போல். இல்லாட்டி சாப்பாடுக்கு இல்லாட்டி என்ன பண்ணுறது? அந்த கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்திக்கு, அதுக்கப்புறம் அவன் யார், சாட்ட துரைமுருகன், இவர்களையும் பெரியார் அப்படின்னு அறிவிச்சாலும் அறிவிப்பார். அதை நம்புறதுக்கு அந்த கட்சியில் தற்கொலை கூட்டமும் இருக்குது. இவர்களும் பெரியாரா, ஆஹாஹா பெரியார் அண்ணனே சொல்லிட்டாரு, சீமானே சொல்லிட்டாரு, இவங்களும் பெரியார் அப்படின்னு அவர்களை போற்ற ஆரம்பித்து முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. முரட்டுத்தனமாக முட்டு கொடுப்பாங்க சீமானுடைய பேச்சுக்கெல்லாம். ஸோ அதையும் நம்ம கூடிய சீக்கிரம் வெகு விரைவில் நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம்.